யாருக்கு எதிராக? அண்ணாமலைக்கு எதிராக ஃபைட் பண்ணதே கிடையாது. அங்கே வந்து ஒரு பியூர் ஆர்எஸ்எஸ்காரராகவோ சித்தாந்தவாதியாகவோ அவர் நின்னதே கிடையாது. அதனால தான் இந்த லெட்டரில் இதெல்லாம் அண்ணாமலை பண்ண வேலைங்கெல்லாம் ராஜா சொல்கிற மாதிரி ஒரு லெட்டரை ஃப்ளோட் பண்ணியிருக்கான். இது வந்து பாஜகவுடைய இன்றைய கோஷ்டி பூசலுடைய ஒரு வடிவம். இதில் இருக்க விஷயங்கள் எல்லாம் உண்மை, வார்த்தைகள் எல்லாம் உண்மை, சம்பவங்கள் எல்லாம் உண்மை. ஆனால் அதை ராஜா ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் ஏத்துண்டு தான் நிர்மலா சீதாராமன் அண்ணாமலையார் பிரிக்ஸ் மேலே ரெய்டு போயிருக்கா.
ராஜா எழுததாக சொல்லப்பட்ட அந்த கடிதத்தில் அண்ணாமலையார் பிரிக்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. அதாவது 11ஆம் மாதம் எழுதப்பட்ட கடிதம். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த ரைடு வந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கோ இல்லையோ? திவ்யமாக தரிசனத்தை காட்டிவிட்டியோ இல்லையோ? இதான் அண்ணா, இதான் சுவாமி, சுவாமி இங்கே போனீங்கன்னா மூல விக்கிரகம் மூலஸ்தானம் திறந்து விட்டீங்கன்னா மூலவரை நீங்கள் பார்த்துடலான்னு நீங்கள் லெட்டரில் காமிச்சிட்டோ இல்லையோ?